நான் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன். 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் அவர்கள் ஜெயிக்க வச்சு எதிர்த்து எந்த கொம்பம் நின்னாலும் டெபாசிட் போற அளவுக்கு நீங்க இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு அவரை வெற்றி பெற வச்சீங்கன்னா, நான் மாதம் இருமுறை இந்த விழுப்புரம் தொகுதிக்கு வருகை தந்து உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், உங்களுடைய மாவட்ட கழக செயலாளர், உங்களுடைய அமைச்சரோட சேர்ந்து இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் எடுத்து சென்று அனைத்து உதவிகளையும் அனைத்து வசதிகளையும் செய்து தருவேன்ற அந்த வாக்குறுதியை நான் கொடுக்கிறேன். இப்போ நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன், நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன். நான் சொன்னா சொன்னதை காப்பாத்துவேன், சொன்ன சொன்ன சொல்ல காப்பாத்துவேன் இந்த உதயநிதி. ஏன்னா நான் கலைஞர் பேரன், கண்டிப்பா சொன்னதை செய்வேன். நீங்களும் கலைஞர் பேரன் தான், நீங்களும் பெரியாருடைய பேரன் தான், நீங்களும் பேரறிஞர் அண்ணாவுடைய பேரன்கள் தான். நாம அத்தனை பேரும் கொள்கை பேரன்கள், லட்சிய பேரன்கள். எனவே நீங்க இப்போ நீங்க சொன்ன வாக்குறுதியை நீங்க காப்பாத்துவீங்களா மாட்டீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? உங்களை நம்பலாமா? அதே போல சென்ற முறை சென்ற 2021 நம்முடைய கழகம் ஆட்சி அமைச்சது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் நம்முடைய தமிழக தலைவர், நம்முடைய கழக தலைவரை முதலமைச்சராக உட்கார வச்சாங்க. நம்முடைய தலைவர் வந்து யாருடைய காலிலையும் விழுந்து ஆட்சியை பிடிக்கல. உங்களுக்கு தெரியும் நான் யாரை சொல்றேன்னு. மக்களை, தமிழ்நாட்டு மக்களை சந்திச்சு மக்களுடைய அமோக ஆதரவு பெற்று இன்றைக்கு தமிழக முதல்வராக அவர் அமர்ந்திருக்கிறார். அவர் அமரும் பொழுது என்ன நிலைமைன்னு உங்களுக்கு தெரியும். கொரோனா பெருந்தொற்று, இரண்டாவது பேரலை ஞாபகம் இருக்கா? அப்போ ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொன்னாரு? உங்களை வந்து அதை பார்த்தாரா? தமிழ்நாட்டு பக்கம் வந்து பார்த்தாரா? என்ன சொன்னாரு? எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க, யாரும் 6 மாசம் வீட்டை விட்டு வெளில வராதீங்க, எல்லாத்தையும் இழுத்து மூடுங்க, யாரும் எங்கேயும் போகாதீங்க சொன்னாரா இல்லையா? ஏதாவது பண்ணாரா தமிழ்நாட்டு மக்களுக்கு? ஒன்றும் பண்ணல. ஊசி கேட்டோம், ஊசி போடணும், ஊசி கொடுங்கன்னு கொடுத்தாரா? ஊசியும் கொடுக்கல. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணாரு, எல்லாரும் வெளில வந்து விளக்கு பிடிங்க, தட்டு கையில ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, தட்டுல ஒலி எழுப்புங்க. அப்படி நீங்க அந்த ஒலி எழுப்புனீங்கன்னா கோவிட் வைரஸ் அந்த ஒலிக்கு பயந்து ஓடி போயிடும்னு சொன்னாரா இல்லையா? ஞாபகம் இருக்கா? உண்மையை சொல்லுங்க, அதுல எத்தனை பேர் பண்ணீங்க? பரவாயில்ல சொல்லுங்க. சில பேர் பயத்துல பண்ணிருப்போம். சத்தியமா நான் பண்ணல, நீங்களும் பண்ணிருக்க மாட்டீங்கன்னு நம்புறேன். ஆனா எதிர்பக்கம் திரு நரேந்திர மோடி அவர்கள், ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், அவருக்கு நான் இப்போ ஒரு பேர் வச்சிருக்கேன், உங்களுக்கே தெரியும். உங்ககிட்ட நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் இனிமே அவர் பேர் சொல்லி கூப்பிடாதீங்க. கோமாளியா? அவரு என்னதான் இருந்தாலும் திரு நரேந்திர மோடி அவர்களை இனிமே அவர் பேர் சொல்லி கூப்பிடாதீங்க. இனிமே அவரை மிஸ்டர் 29 பைசான்னு தான் கூப்பிடணும். நீங்க என்னன்னு கூப்பிடுவீங்க? என்னன்னு கூப்பிடுவீங்கம்மா? மிஸ்டர் 29 பைசா சொல்லுங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது என்ன காரணம்னு நான் சொல்றேன். ஏன் இதுவே செல்லா காசு தான். 4ஆம் தேதிக்கு மேல அவரும் செல்லா காசு தான். ஏன் 29 பைசான்னு சொல்லட்டுமா? நம்ம ஜிஎஸ்டி கட்டுறோமா? தமிழ்நாட்டிலேருந்து ஒவ்வொருத்தரும் ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். நாம ஒரு ரூபா அவங்களுக்கு வரி கட்டினா, ஒன்றிய அரசுக்கு நாம ஒரு ரூபா வரி கட்டினா நமக்கு திருப்பி ஒன்றிய அரசு திரு 29 பைசா எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் 29 பைசா. ஆனா மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு, மக்களுக்கு வாரி வாரி கொடுக்கிறார். அதுவும் பாஜக எந்தெந்த மாநிலங்கள் ஆட்சியில் இருக்கோ அந்த பகுதி மக்களுக்கு வாரி வாரி கொடுக்கிறார். குஜராத்ல சென்ற வருஷம் ஒரு புயல் அடிச்சதுமா, அடுத்த நாளே போய் அங்க நின்று அனைத்து இழப்பீடு தொகையும் கொடுத்திருக்கிறார். நான் இப்ப கேட்கிறேன், கடந்த 10 வருஷத்துல எத்தனை முறை ஒன்றிய திரு 29 பைசா இங்க வந்தாரு? 2019 வந்தாரு. 2019 ஜனவரி மாசம் வந்தாரு. எதுக்கு வந்தாரு? மதுரைக்கு வந்தாரு. மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனையை நான் மதுரைக்கு கொண்டு வர போறேன்னு சொல்லிட்டு செங்கல் ஒண்ணு நட்டுட்டு திரு 29 பைசாவும் திரு பாதம் தாங்கி பழனிசாமியும் வந்து எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்ட போறோம், விரைவில் வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு கல்லு, இதுதான்மா அந்த கல்லு. நானும் 4 வருஷமா இந்த கல்லை தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறேன். வச்சது ஒரு கல்லு, வச்சது ஒரே கல்லுமா. அந்த கல்லையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ கல்லை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. ஒருத்தன் போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். பாஜகவை சேர்ந்த ஒரு அறிவாளி உதயநிதி மருத்துவமனையை திருடிட்டு போயிட்டாருன்னு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். அப்பேற்பட்ட அறிவாளிங்க தான் பாஜகவை சேர்ந்தவங்க. இந்த கல்லுக்கு இது கல்லு வச்சதோட சரிமா, இது வரைக்கும் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு ரூபா கூட ஒதுக்கல, ஒரு ரூபா கூட நிதி ஒதுக்கல. ஆனா தமிழ்நாட்டுக்கு பிறகு பல மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி கட்டப்பட்டு அதெல்லாம் உபயோகத்திற்கு வந்திருக்கு. தமிழ்நாட்டுக்கு மட்டும் நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், சென்ற டிசம்பர் மாசம் சென்ற திரு பாதம் தாங்கி பழனிசாமி தொடர்ந்து 3 நாட்களா பேசிட்டு இருக்காரு. என்ன தெரியுமா பேசுறாரு? உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் கல்லை தூக்கி காட்டுறாரு.
சொல்றாரு. நீங்க கேட்டதுனால தான் நான் காமிச்சேன். நீங்க மருத்துவமனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க, காட்டினேன். அவர் என்ன சொல்றாரு, உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப வந்தாலும் கையில ஒரு கல்லை தூக்கி காட்டுறாரு, கல்லை தூக்கி காட்டுறாரு. நானாவது கல்லை தூக்கி காட்டினேன், இவர் எதமா காட்டுறாரு? நானாவது எய்ம்ஸ் கல்லை காட்டினேன், இவர் எதை காட்டுறாரு? என்கிட்ட எய்ம்ஸ் கல் இருக்கு, நான் காட்டுறேன். அவருக்கு பல்லு இருக்கு, அவர் காட்டுறாரு. இதை விமர்சனம் பண்றாரு. அது மட்டும் இல்ல, என்ன சொல்றாரு, உதயநிதி பேசினதையே பேசிக்கிட்டு இருக்காரு, ஸ்கிரிப்டை மாத்தி பேசணுமா? அதாவது நான் ஆளுக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசணுமா? நான் மாத்தி மாத்தி பேசுவேனா? நான் ஒரே விஷயத்தை தான் பேசுவேன். நான் சமூக நீதி வேணும்னு பேசுவேன், எங்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும்னு பேசுவேன், எங்களுக்கு சிஏஏ சட்டம் வேணான்னு பேசுவேன், எங்களுக்கு நீட் தேர்வு ரத்து செய்யணும்னு நான் பேசுவேன். திரு பாதந்தாங்கி பழனிசாமி அவர்களே, உங்களை மாதிரி நான் திமுக காரன் ஒன்றும் பச்சோந்தி கிடையாது. நீங்க ஆளுக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுவீங்க. நீங்க ஓபிஎஸ் பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, மோடியை பார்த்தா காலில் விழுந்துருவீங்க, அமித்ஷாவை பார்த்தா குட்டிக்கரணம் போடுவீங்க, சசிகலாமாவை பார்த்தா என்ன பண்ணுவீங்கன்னு ஊருக்கே தெரியும். அந்த அம்மா காலில் விழுந்து முதலமைச்சராகி இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர், அதை அவர் பெருமையா வேற சொல்றாரு, அதை பெருமையா வேற சொல்றாருமா. ஆமா, நான் என்ன மூணாவது மனுஷன் காலில் விழுந்தேன், எங்க அம்மா வயசு, அதனால நான் விழுந்தேன். ஆனா நீங்க காலில் விழுந்து என்ன பண்ணீங்க? அந்த அம்மா காலே வாரி விட்டவர் தான் திரு பதம் தாங்கி பழனிசாமி. நீங்க உங்களை மாதிரி ஒரு துரோகி அரசியல்வாதியை தமிழ்நாட்டு வரலாற்றில் இல்லை, இந்திய வரலாற்றிலே நீங்க பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட திரு எடப்பாடி பழனிசாமி. நான் இப்போ உங்ககிட்ட ஒண்ணே ஒன்று கேட்கிறேன், எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும்னு நான் கேட்கிறேன், ஒன்றிய அரசை பார்த்து கேட்கிறேன், 29 பைசாவை பார்த்து நான் கேட்கிறேன். அவருக்கு தானே கோவம் வரணும். ஆனா யாருக்கு கோவம் வருது? பாதம் தாங்கி பழனிசாமிக்கு கோவம் வருது. ஏன் அவருக்கு கோவம் வருது? கள்ளக்காதல். 10 வருஷமா கூட்டணியில் இருந்துகிட்டு சிஏஏ சட்டம் வரத்துக்கு காரணம் யாருமா? இஸ்லாமிய பெருமக்களுக்கும் இலங்கை தமிழ் மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லாம இருக்கக்கூடிய சிஏஏ சட்டத்தை ஆதரிச்சு கொண்டு வந்தது யாரு? பாதம் தாங்கி பழனிசாமி. நீட் தேர்வை கொண்டு வந்தது யாரு? கேட்டா சொல்லுவாங்க. இன்னைக்கு சொல்லியிருக்காரு, இன்னைக்கு மீட்டிங்ல, இன்னைக்கு காலையில தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியிருக்காரு, நீட் தேர்வை கொண்டு வந்தது திமுகவும் காங்கிரஸும் அப்படின்னு. நான் சொல்றேன், நீட் தேர்வு 2010ஆம் ஆண்டு இந்தியாக்குள்ள வந்துருச்சு. ஆனா நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள் ஒத்துக்கல, தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வு நான் அலோவ் பண்ண மாட்டேன், விட மாட்டேன்னு சொன்னவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
எங்களுடைய ஏழை எளிய மாணவர்கள் கிராமப்புறங்களிலிருந்து படிச்சு மருத்துவர் ஆகணும்னா நுழைவுத் தேர்வு தேவையில்லை. நாங்கள் பள்ளிக்கூடத்தில் கற்றுக் கொடுக்கிற 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பாடம் போதும், 12ஆம் வகுப்பில் எடுக்கிற மதிப்பெண் போதும், அதை வச்சு நாங்கள் மருத்துவர் கவுன்சிலிங் நடத்துவோம்னு ஏழை எளிய கிராமப்புற மாணவர்கள் மருத்துவர் ஆவதற்கு காரணம் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னும் சொல்லப்போனா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவங்க இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வை நம்ம விடவே இல்லை. எப்ப தெரியுமா நீட் தேர்வு உள்ள வந்தது தமிழ்நாட்டுக்குள்ள? 2017ஆம் ஆண்டு அந்த அம்மா இறந்த பிறகு இந்த பாஜக அரசுடைய தொல்லை தாங்காம, அழுத்தம் தாங்காம இந்த அடிமைகள், இந்த பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள் நீட் தேர்வை தமிழ்நாட்டுக்குள்ள விட்டாரு. முதல் முதல் தற்கொலை அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த அனிதான்ற குழந்தை, நல்லா படிக்கக்கூடிய குழந்தைமா, 1200க்கு 1176 மார்க்கு. எவ்வளவு? 1200க்கு 1176. அனிதா மட்டும் இந்நேரம் உயிரோடு இருந்திருந்தா இந்நேரம் டாக்டர் அனிதா. அனிதா மட்டும் முடியலம்மா, இந்த 8 வருஷத்துல 22 குழந்தைங்க இறந்திருக்கிறாங்க. 22 குழந்தைங்க தற்கொலை பண்ணிருக்கிறாங்க. இது தற்கொலையா? பண்ணது யாரு? 29 பைசாவும் பாதம் தாங்கி பழனிசாமியும் சேர்ந்து பண்ண கொலை. சென்ற வருடம், போன வருஷம் குரோம்பேட்டை, சென்னை குரோம்பேட்டை சேர்ந்த ஜெகதீசன் ஒரு பையன், நல்லா படிக்கக்கூடிய பையன், கோச்சிங் கிளாஸ் போறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி, இப்பெல்லாம் நீட் தேர்வு எழுதுறதுக்கு கோச்சிங் கிளாஸ்க்கு போகணும், அதுக்கு லட்சக்கணக்கில் செலவு செய்யணும். கோச்சிங் கிளாஸ் போறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி கடிதம் எழுதி வச்சுட்டு, நான் மருத்துவர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், கோச்சிங் கிளாஸ் போறதுக்கு எங்க அப்பாட்ட காசு இல்லை, அதனால நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு அந்த பையன் தற்கொலை பண்ணிட்டான். நான் தான் போய் பார்த்தேன். இறந்து போன 22 குழந்தைங்களோட வீட்டுக்கு போய் துக்கம் விசாரிச்சது நான் தாம்மா. இறந்து போன 22 பேர் வீட்டுக்கு துக்கம் விசாரிச்சு அவங்க அப்பா அம்மாவோட கையை பிடிச்சி அழுதது நான் தாம்மா. ஜெகதீசனோட முடியல. ஜெகதீசன் முதல் நாள் இறந்துட்டாப்புல. ஜெகதீசன் இறந்து அடுத்த நாள் அவங்க அப்பா பேரு செல்வசேகர், அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. எழுதி வச்சுட்டாரு, எனக்கு இருந்தது ஒரே பையன், அவன் மருத்துவர் ஆகணும்னு ஆசைப்பட்டான், ஆனா இறந்து போயிட்டான், என்னால துக்கம் தாங்க முடியல, எனக்கு இருந்த ஒரே பையன் இறந்துட்டான் அப்படின்னு அவரும் எழுதி வச்சுட்டு இறந்து போயிட்டார். ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு நாம இழந்திருக்கிறோம். இதற்கெல்லாம் நம்முடைய மாநில உரிமைகள் அனைத்தையும் மீட்கணும்னா, கல்வி உரிமையை மீட்கணும்னா, நிதி உரிமையை மீட்கணும்னா, உங்களுக்கு தெரியும் மிக்ஜாம் புயல் அடிச்சது சென்ற டிசம்பர் மாதம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே மாதிரி தூத்துக்குடி, நெல்லையிலெல்லாம் கிட்டத்தட்ட 34,000 கோடி ரூபாய் இழப்பு. பாலங்கள் போயிடுச்சு, வீடு போயிடுச்சு, உயிரிழப்பு, ஆடு மாடு போயிடுச்சு, பயிர் சேதங்கள். 34,000 கோடி நம்முடைய தலைவர் கேட்டார். இதுவரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கல. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் இழந்த அத்தனை பேருக்கும் இழப்பீடாக ஒரு ஒரு குடும்பத்திற்கும் 6,000 ரூபாய் இழப்பீடு தொகை கொடுத்தார் நம்முடைய தலைவர் அவர்கள்.
எனவே இதெல்லாம் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். நாம இந்த விட்டு கொடுத்த அடிமைகள் விட்டு கொடுத்த நம்முடைய மாநில உரிமைகள்லாம் மீட்டெடுத்துக்கணும்னா நம்ம வர்ற ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் நம்முடைய அண்ணன் ரவிக்குமார் அவர்களுக்கு வெற்றி சின்னம் பானை சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல நீங்க சவால் விட்டுருக்கீங்க, வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வச்சு ஆக வேணும். ஏமா, நான் இன்னைக்கு வந்திருக்கேன், உங்களை எல்லாம் சந்திச்சிருக்கேன், பல கருத்துக்களை சொல்லியிருக்கேன், தேர்தல் வாக்குறுதியை சொல்லியிருக்கிறேன், நம்ம செஞ்ச சாதனைகளை சிலவற்றை சொல்லியிருக்கிறேன். நான் வெறும் ட்ரெய்லர் தான், நான் வெறும் ட்ரெய்லர் தான். எப்பவுமே ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவாங்க தெரியுமா? அது மாதிரி நான் வெறும் ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சர் யார் தெரியுமா? கழக தலைவர், தமிழக முதல்வர் தான் மெயின் பிக்சர். அவர் என்னைக்கு நான் வருகிற 5ஆம் தேதி இங்க வராரு, உங்களை எல்லாம் சந்திக்க போறாரு. அவரும் வந்துட்டு அடுத்த தொகுதிக்கு போயிடுவார். ஒரு நாள் பிரச்சாரம் பண்ணிட்டு உங்களை எல்லாம் சந்திச்சுட்டு அடுத்த தொகுதிக்கு போயிடுவார். ஆனா இங்க இருக்கக்கூடிய நீங்க தான், நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். இந்த வாக்குக்கு நான் பொறுப்பு, இந்த குடும்பத்துடைய ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த தொகுதிக்கு நான் பொறுப்பு, இந்த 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 தெருவுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு நீங்க இந்த பிரச்சாரத்தை ஒவ்வொரு வாக்காளராக பார்த்து சந்திச்சு ஏன் நம்முடைய ரவிக்குமார் அவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்களிக்கணும், ஏன் நம்முடைய 29 பைசாவை ஓட ஓட விரட்டணும் அப்படின்னு அந்த பிரச்சாரத்தை நீங்க அடுத்த 18 நாள், இன்னும் 18 நாளா, இந்த மாசம் 2 நாள் இருக்கு, அடுத்து 19ஆம் தேதி தேர்தல், 17ஆம் தேதியோட பிரச்சாரத்தை முடிச்சிடணும். அடுத்து 19 நாட்கள் தான் இருக்கு. இந்த 19 நாட்கள் மிக மிக முக்கியம். நீங்க அந்த பொறுப்பை எடுத்துக்கணும். செய்வீங்களா? இங்க வந்திருக்கக்கூடிய இளைஞரணி தம்பிமார்கள், உங்களிடத்துல நான் கேட்டுக்கொள்வது, மற்றவர்கள் செய்கின்ற பிரச்சாரத்தை விட நீங்க 10 மடங்கு அதிகமாக செய்ய வேண்டும். செய்வீங்களா? திரு 29 பைசா இப்ப தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கார், சொல்றாரு. என்ன தெரியுமா சொல்றாரு? திமுக தலைவருக்கு தூக்கம் போயிடுச்சு, திமுக காரன் எல்லாருக்கும் தூக்கம் போயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. ஆமா, தூக்கம் போயிடுச்சு. நான் சொல்றேன், 29 பைசா அவர்களே, உங்களை வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் திமுக காரன் தூங்க மாட்டான், நிச்சயம் தூங்க மாட்டான். அடுத்த 19 நாட்கள் நாங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில், தேர்தல் களத்தில் இறங்கி எங்களுடைய பிரச்சாரத்தை செஞ்சு 40க்கு 40 தொகுதி ஜெயிச்சே ஆக வேண்டும். வருகின்ற ஜூன் 3ஆம் தேதி உங்களுக்கு தெரியும் யாரோட பிறந்த நாள். ஜூன் 3ஆம் தேதி யாரோட பிறந்த நாள்? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய 100வது பிறந்த நாள். 100 முடிஞ்சு 101. சரியா? நம்ம கலைஞருக்கு கொடுக்கக்கூடிய பிறந்த நாள் பரிசு என்ன? 40க்கு 40 தமிழ்நாடு புதுச்சேரி 40க்கு 40 ஜெயிச்சு கலைஞருடைய பொற்பாதங்கள்ல அந்த வெற்றியை நாம சமர்ப்பிக்கிறது தான் கலைஞர் அவர்களுக்கு நாம கொடுக்கக்கூடிய ஒரே உன்னதமான உண்மையான பரிசு. அதை செய்வோமா?
நிச்சயம் பண்ணுவீங்களா? நம்பலாமா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையாக சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்போட சொல்லணும்னா முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர். பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். நம்முடைய ரவிக்குமார் அவர்களை பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வையுங்க. உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.